ஆக மாட்டேன்னு, பெரிய ஆளா ஆக மாட்டேன்னு எனக்கு அப்பமே தெரியும்.
போடா டேய் போடா அப்படிங்கணும். சத்தமா சொல்லுங்க சிரிச்சுக்கிட்டே.
போடா போடா.
சத்தமே கேட்க மாட்டேங்குது. ஆ சொல்லுங்க.
ஏ மயிராண்டி, பார்க்காம போற?
என்ன விஷயம்?
என்ன விஷயம்னா எனக்கு தெரியுது.
சத்தமா சொல்லுங்க சொன்னேன்.
சரி, எனக்கு தெரியுது. மயிராண்டி, என்ன விஷயம்? பார்க்காம போற? ஆ.
ஆ.
வீடியோ போட்டியா? என்ன ஆச்சு? பெரிய ஆளா ஆயிடுவியா? வாயா.
மாரியும்.
போடா வா.
சிரிங்க. நான் கேட்பேன், எதுக்கு இந்த போட்டோ? நான் ஃபேஸ்புக்கில் போட்டு லைக் வாங்குவோம்ல அப்படிங்கணும். சரியா? ஆமா, எதுக்கு இந்த போட்டோ?
நான் பேசுவோம்ல, நான் லைட் வாங்குவோம்ல, ஃபேஸ்புக்கில் லைட் வாங்குவோம்ல.
ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் நான் பெரிய ஆளா வருவேன் கிழவி. அப்போ பார்த்துக்கிறேன் உன்னைய. அப்போ என் ஃபேன்ஸ் எல்லாம் கியூவில் நிற்பாங்க. உன்னைய மட்டும் நான் ஃபோட்டோ எடுக்க விட மாட்டேன் பாரு. மாரியும்.
போட்டுட்டு.
நான் சத்தமா.
நான்
லைக் வாங்குவோம்ல.
லைட் வாங்குவோம்ல. என்னடா?
ஏ சொடல ரசிதா. ஏ சொடல, உன் கூட ஒரு போட்டோ எடுத்துக்கிடுதேன்.
வா.
வா.
இப்ப தெரியுதா நான் யாருன்னு?
ம்.
ஆ, எடுங்க, போட்டோ எடுங்க. இருங்க, நான் எடுங்க. கை விடுங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க.
கிழவி வேற இருக்கு, பார்க்காம போயிரும்.
எம்மாயிரண்டி, என்ன பார்க்காம போறீங்க, என்ன விஷயம்? வீடியோ போட்டியா? என்ன ஆச்சு? பெரிய ஆளா ஆயிடுவியா? பெரிய ஆளா ஆக மாட்டேன்னு எனக்கு அப்பமே தெரியும்.
ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் நான் பெரிய ஆளா வருவேன் கிழவி. அப்ப பாத்துக்கிறேன் உன்னைய. அப்ப என் ஃபேன்ஸ் எல்லாம் கியூல நிப்பாங்க. உன்னைய மட்டும் நான் போட்டோ எடுக்க விட மாட்டேன் பாரு.
போடா.
One year later.
ஏ, சொடல, உன் கூட ஒரு போட்டோ எடுத்துக்கிடுதேன்.
வா.
வா.
இப்ப தெரியுதா நான் யாருன்னு? ஆ, எடுங்க. இங்க பாருங்க. ஆமா, எதுக்கு இந்த போட்டோ?
ஃபேஸ்புக்கில் நான் லைக் வாங்குவோம்ல.